செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான தரமான காலை வணக்கம். தற்பொழுது பள்ளிகள் திறப்பு எப்பொழுது, அதை பற்றி ஒரு முக்கிய தகவல் கிடைத்திருக்கு. அதை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மாணவ செல்வங்கள் மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பில் இருக்காங்க. 10ஆம் தேதியே ஸ்கூல் ஓப்பன் பண்ணுவாங்களா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா 18ஆம் தேதி ஓப்பன் பண்ண போகிறாங்களா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு செல்லக்குட்டீஸ் மத்தியில் வந்து எழுப்பப்பட்டிருக்கு. ஆனால் பள்ளிகள் திறப்பு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து டவுட்டாக தான் இருக்குது. ஓகேங்களா? என்னென்னா இப்போ வந்து நீங்கள் இப்போ வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டீஸ் எல்லாருமே வந்து உங்களுடைய மாவட்டங்களில் கள நிலவரம் எப்படி இருக்குன்னா, இரவானா மழை, காலையிலானா வந்து பார்த்திங்கன்னா வெயிலின் தாக்கம் சற்று கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைஞ்சிட்டு வருது. 100 கிட்ட வந்துச்சு. ஓகேங்களா? ஒரு சில இடங்கள்லாம் 100 கிட்ட வந்துச்சுனால கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வெப்பத்தின் தாக்கம் குறைகிறது. ஆனாலும் கூட சரி வெப்பம் தாக்கம் குறைகிறது, திங்கட்கிழமை ஓப்பன் பண்ணிடலாமா அப்படின்னு வந்து நம்மளுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் அவர்கள் செய்வாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் ஒரு சில முடிவுகள் எடுக்கணும். ஓகேங்களா? ஆலோசனை வந்து பண்ண போகிறாங்க. இன்னைக்கு ஈவினிங்குள்ளவோ இல்லை நாளை, ஓகேங்களா, அதாவது சனிக்கிழமை நாளைக்குள்ளவோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முடிவுகளை ஆலோசனை பண்ணி நம்மளுடைய வந்து பார்த்தீங்கன்னா சிஓ கிட்டலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசனை பண்ணி ஒரு முடிவுகளை வந்து எடுப்பார் நம்மளுடைய அமைச்சர் அவர்கள். ஓகேங்களா? அதன் பிறகு இன்னொரு ஒரு டெசிஷனும் எடுப்பார். என்னன்னா பெற்றோர்கள்கிட்ட வந்து ஒரு சில கருத்துக்களை கேட்பார். அதன் பிறகு வெதர், ஓகேங்களா, நம்மளுடைய பாலச்சந்திரன் அவர்கள் இருக்கிறார், அவர்கள்கிட்ட முடிவுகளை கேட்பாங்க. இந்த அடுத்த 6 நாட்களுக்கு எப்படி இருக்கும் கள நிலவரங்கள், வெயிலின் தாக்கம் அதிகமாகுமா இல்லை கரெக்டாக இருக்குமா, மாணவர்களால் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெயிலின் தாக்கத்தை வந்து ஏற்று அவர்களால் படிக்க முடியுமா, அவர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராதா அப்படின்னு நிறைய ஒரு சில ஆலோசனைகள்லாம் பண்ணி ஒரு முடிவுகளை வந்து நம்மளுடைய மினிஸ்டர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அன்பில் மகேஷ் அவர்கள் கொடுப்பாரு. ஸோ அது கொடுத்ததுக்கு அப்புறம் தான் வந்து ஸ்கூல்ஸ் ஓப்பன் பண்ணுவாங்க. ஓகேங்களா? மற்றபடிக்கு இதையும் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தங்க கவுத்துன்ற பண்ணுற மாட்டாங்க. ஆனாலும் கூட அடுத்ததாக வந்து இன்னொரு முடிவுகள் இருக்குது. சப்போஸ் ஒரு சில சேஞ்சஸ் நடந்தால் 13ஆம் தேதியோ இல்லை 14ஆம் தேதியோ ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து நம்மளுடைய புதுச்சேரி மாநிலம் இருக்கிறது அல்லவா, அங்கே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா 13ஆம் தேதி புதன்கிழமை, ஓகேங்களா, புதன்கிழமை வந்து ஓப்பன் பண்ணுறாங்க அங்கே. ஓகேங்களா? ஏன்னா வெப்பத்தின் தாக்கத்தை பொறுத்து கள நிலவரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கா, மாணவர்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக அங்கே ஓப்பன் பண்ணுறாங்க. அந்த முடிவை கூட வந்து நம்மளுடைய தமிழக அரசு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா வந்து எப்படி வேணால் சேஞ்ச் ஆகலாம். ஆலோசனை பண்ணுறப்போ ஒரு சில கருத்துக்கள் கரெக்டாக வரலன்னா நம்மளுடைய வெதரோ இருக்கட்டும், இல்லை ஆசிரியர்கள் பெற்றோர்கள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா வரலாம், கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடிக்கு பெருசாக 18ஆம் தேதி அளவுக்கு போகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வந்து வாய்ப்பு என்பது ரொம்ப ரொம்ப குறைவுப்பா. ஓகேங்களா? 18ஆம் தேதி அளவுக்கு போகாது. மற்றபடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 13 புதன்கிழமை அந்த ஒரு சுச்சுவேஷன்றது உங்களுக்கு வர்றதுக்கு கண்டிப்பாக சான்சஸ் என்பது அதிகமாக இருக்குது செல்லக்குட்டீஸ். ஓகேங்களா? மற்றபடிக்கு உங்களுக்கு அடுத்ததாக வந்து உங்களுக்கு இந்த ஸ்கூல்ஸ் ஓப்பன் பண்ணிட்டாவே அடுத்து உங்களுக்கு வந்து லீவ் வேறு வருது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன் லீவ் எங்கே வருது எப்போ வருதுன்றது. கண்டிப்பாக வந்து நிறைய செல்லக்குட்டீஸ் கமெண்ட்லேயே வந்து சொல்லியிருந்தீங்க. என்னென்னா ஜூன் 17ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா பக்ரீத் பண்டிகைக்கு வந்து விடுமுறை என்பது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டீங்க. அது முடிஞ்சு அப்படியே சனி ஞாயிறு விடுமுறை தொடர்ந்து ஒரு 3 நாள் லீவ் வரும். ஓகேங்களா? அதனால் கவலைப்படாதீங்க ஸ்கூல்ஸ் வச்சுட்டாங்களேன்னு. கண்டிப்பாக வந்து லீவ் ஆனது அடுத்து இருக்குது ஒரு 3 டேஸுக்கு. ஒரு சில செல்லக்குட்டிலாம் கேட்குறீங்க டவுட்டாக, ப்ரோ 18ஆம் தேதி ஸ்கூல் வைக்கலாமே, இல்லை 18ஆம் தேதி தான் வந்து ஓப்பன் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து நம்மக்கிட்ட இல்லைப்பா. நம்மளுடைய கவர்மெண்ட் சைட்லேருந்து அஃபிஷியலாக அவங்க அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண முடியும். ஓகேங்களா? ஒரு முடிவாக சொல்லலாம் இந்த ஒரு டேட்டுக்குள்ளே வந்து ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு முடிவுக்குள்ள. ஏன்னா வந்து சேஞ்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெதர் மாறிக்கிட்டே இருக்குதுல்ல, அதெல்லாம் வந்து கொஞ்சம் யோசிச்சு தான் நம்மளுடைய கவர்மெண்ட் சைடு முடிவு எடுப்பாங்க. ஸோ வெயிட் பண்ணுங்கள், பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் செல்லக்குட்டிஸ் இந்த வீடியோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆலில் செட் பண்ணி வச்சுங்கப்பா. ஓகே செல்லக்குட்டிஸ், பை.